அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கைது செய்யப்பட்டவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சங்கர் இணைகிறார். வணக்கம் சங்கர், இந்த விவகாரம் தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். சென்னை கிண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள விடுதியில் தங்கி இரண்டாம் ஆண்டு படித்து வரும் கல்லூரி மாணவி அதே கல்லூரியில் படிக்கும் மூன்றாம் ஆண்டு மாணவர்களுடன் காதலில் இருந்து வந்ததாக கூறப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இரவு பல்கலைக்கழக வளாகத்தில் இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அதே கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள் சிலர் மாணவியிடம் பாலியல் தொந்தரவு கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதனையடுத்து மாணவி இது குறித்து கோட்டுப்புறம் காவல் நிலையத்தில் நேற்றைய தினம் வந்து புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் மீது 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் மேலும் விசாரணை செய்து வந்தனர். இந்த பாலியல் வன்கொடுமை உள்ளாக்கப்பட்ட மாணவியை சில நாட்களாக பின்தொடர்ந்து அந்த நபர் இந்த கொடூரத்தை அரங்கேற்றிருப்பதாக போலீசாருக்கு சந்தேகம் எழுப்பது. இதனை அடுத்து போலீசார் அந்த கோணத்தில் விசாரணையில் மேலும் பல்கலைக்கழக விடுதியில் வளாகத்தில் சுற்றி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யாத காரணத்தினால் அடையாளம் அணிவகுப்பு நடத்தி குற்றவாளியை கண்டறிய போலீசார் திட்டமிட்டு தீவிரப்படுத்தினர். இதேபோல் உள்துறை மற்றும் நுண்ணுயிர் பிரிவு போலீசார் நேற்று இரவு காவல் நிலையத்தில் இருந்து சொல்லும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக சந்தேகம் இருந்தது. எதற்காக நுண்ணுயிர் பிரிவு மற்றும் உள்துறை போலீசாரை வெளியேற சொன்னார்கள் என சந்தேகம் இருந்தது. அந்த கோணத்தில் காவல்துறையினர் உயர் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த திங்கட்கிழமை இரவு நடந்த இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் வெளி மாணவர்களோ அல்லது முன்னாள் மாணவர்களோ இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகம் இருந்த நிலையில் இது தொடர்ந்து வெளியில் சென்று விட்டு விடுதிக்கு வந்த மாணவர்கள் யார், அதே போல் திங்கட்கிழமை இரவு நேரத்தில் விடுதியில் இருந்த வெளியேறிய மாணவர்கள் யார் என்று பல்வேறு கோணத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இந்த விசாரணையில் தற்பொழுது மாணவியிடம் பாலியல் வழக்கில் தொடர்புடைய ஒருவரை தற்போது கைது செய்யப்பட்டு அவரிடம் தீவிர விசாரணை நடத்திட்டு வராங்க.
சங்கர், கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.